எனக்கு.
பிரதர்,
விக்னேஷ்
பேச வேணாம், பேச கூடாது. எதுக்கு
ப்ரோ அவனுங்க நரேட்டிவ் பண்றாங்கன்னு நமக்கே தெரியுது இல்ல.
யாருமே பிரதர், யாருமே இங்க முட்டு கொடுக்கல பிரதர். நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
இல்ல கோவமா இருக்கீங்க, பிபியா இருக்கீங்க, அதுவா இருக்கீங்க, உனக்கு தெரியுமாயா?
ரிலாக்ஸா இருங்க.
ஆன்லைன்ல எல்லாம் கேஸ் வாங்குற கண்டிஷன்ல இருந்தா ஒவ்வொருத்தரும் போய் இப்படி போடாத அப்படி போடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நான் தான் தெரியுமா?
சரி bro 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 calm down bro, கொஞ்சம் காம் டவுன்.
என்னமோ நாங்க டென்ஷனா இருக்கிற மாதிரி வந்து பிபி வந்து சுகர் வந்து சாக போற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. யாரு இது
இருங்க இருங்க, நீங்க எல்லாருமே வந்துட்டு சரி ப்ரோ.
பிரதர்? நான் காமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அங்க வந்து.
இல்ல இல்ல ப்ரோ, நம்ம இப்போ நம்ம இங்க என்ன
இல்ல உள்ள இருக்க ஒரு சில பேர் அப்படி இல்ல. நான் ஓப்பனா அடிச்சு சொல்லுவேன், எவனா கேட்டாலும் அவனே கேள்வி கேட்பான், வந்தாலும் கேள்வி கேள்வி கேட்பேன்.
சரி சரி இருங்க இருங்க. இல்ல நம்ம நம்ம அதை பத்தி.
அன்னைக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க எல்லாமே, கொலகாரன் விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கும் மாவட்ட செயலர்கள் யாரும் போல. தலைவர் வீட்டை வந்து முற்றுகையிடுறாங்க, அன்னைக்கே யாரும் போடல. இந்த மாதிரி இருந்தா எப்படிக்கா நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே கேக்குறாங்க என்ன ஆச்சு என்னாச்சு, எவ்வளவுதாங்க நாமளும் முட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க. நம்பிக்கையை வந்து யாருக்கு வந்து சிதைக்கிறாங்கக்கா சொல்லுங்க. இந்த கட்சியில யாருக்கு எந்த பெண்களுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க சொல்லுங்க. பேச விடாம இருபத்தஞ்சு நாளா இந்த மாதிரி பண்றாங்கன்னா என்னக்கா ஆத்திரம் வருமா வராதாக்கா? அவ்வளவு த்ரெட்டன் போடுறாங்க, கட்சியை கலைப்போம் கட்சியை கலைக்க போனோம். எப்படி மனம் எப்படி வலிக்கும் சொல்லுங்கக்கா. இவ்வளவு நாள் அந்த போலீஸ் மிரட்டலுக்கு எல்லாம் பயந்து நாங்க வந்து இருந்து அதுக்கும் மீறி போஸ்ட் போட்டதுக்கு இவங்க கேஷுவலா எல்லாரும் வந்து கட்சியை கலைச்சிடுவாங்க கட்சியை கலைச்சிடுவாங்க, லியோ டூக்கு வெயிட் பண்ணுங்க லியோ டூக்கு வெயிட் பண்ணா நான் இப்ப நாங்களாம் பைத்தியக்காரங்களாக்கா சொல்லுங்க.
இல்ல நம்ம பப்ளிக் போயிட்டு ஒருத்தர்.
இல்ல.